This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based work.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி ரேஷன் கார்டு அப்டேட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எப் எப்படி விண்ணப்பிச்சா நம்மளுக்கு சீக்கிரமாக ரேஷன் கார்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே ப்ரௌசிங் சென்டர் அந்த மாதிரி தான் நம்ம அப்ளை பண்ணியிருப்போம். அப்படி அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இருக்காது. அதுவே நீங்கள் இப்போ வந்து தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் அப்படின்றதுல அந்த முகாம் மூலயமா நீங்கள் ஒரு ரேஷன் கார்டு அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். எவ்வளோ சீக்கிரம் அப்படின்னா ஒரு வாரத்துக்குள்ளேயே உங்கள் வீட்டுக்கு செக் பண்ண ஆளுங்க வருவாங்க. ஃபஸ்ட்டு கால் வரும், நாங்கள் இந்த டேட் இந்த டைமுக்கெலாம் வருவோம், நீங்கள் வீட்டில் இருங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கால் கண்டிப்பாக வரும். எவ்வளோ சீக்கிரம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கொடுக்கப்படும் ஒவ்வொரு விண்ணப்பமும் நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள் தீர்வு கிடைக்கும் என்றே இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடத்தப்படுகிறது. இதன் மூலியமாக நாம் சீக்கிரமாக ரேஷன் கார்டு கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இதுக்கான எல்லா அதாவது வந்து முகாம் நடக்கிற இடத்துக்கு நீங்கள் போகும்போது விண்ணப்பிப்பதற்கு தேவையான ஆவணங்கள் எடுத்து செல்ல வேண்டும். அங்கே இருப்பவர்களே உங்களுக்கு ஆலோசனை வழங்குவார்கள். அது மட்டும் அல்லாமல் உங்களுக்கு தேவையான ஒப்புகை சீட்டு இது எல்லாமே கொடுக்கப்படும். மெசேஜும் அங்கே இருக்கும்போதே வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே நான் அதாவது வந்து நீங்கள் அப்ளை பண்ண ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு உங்களை வீட்டுக்கு செக் பண்ண வருவாங்க. நீங்கள் அங்கே இருக்கும்போது செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சீக்கிரமாகவே அதாவது நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு ரேஷன் கார்டு உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும், அதாவது தீர்வே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் வந்து உங்கள் பக்கத்தில் இருக்கிற முகாமை நீங்கள் எப்படி அணுகிறது, எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி ப்ரௌசரில் அதாவது ப்ரௌசரில் கூகுள் ப்ரௌசரில் நீங்கள் டைப் பண்ணும்போது டச் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் டாட் காம் அப்படின்னு சொல்லி கீழே வரும் ஃபஸ்ட்டு ஆப்ஷன். அந்த ஆப்ஷனில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா முகாம் விவரம் அப்படின்னு சொல்லி க்ரீன் கலர் போர்டு இருக்கும். அந்த க்ரீன் கலரை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த ஏரியா, அதாவது எந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல எங்கெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி அங்கே விவரமாக கொடுக்கப்பட்டிருக்கும். இதனுடைய டைமிங் என்ன அப்படின்னா ஒன்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும் தான். நம்ம மேக்ஸிமம் டைம் எக்ஸ்டெண்ட் ஆகும்னு நினச்சிருப்போம், ஆனால் ஒன்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும் தான். Thank you friends.